Hi viewers, welcome to நம்ம சேனல். இந்தியர்கள் பயன்படுத்தும் பாரம்பரியமான மசாலா பொருட்களில் தனித்துவம் வாய்ந்தது தான் இந்த தனியா விதைகள். கொத்தமல்லியை வளரவிட்டு பெறக்கூடிய தனியா விதைகளின் ஆரோக்கியமான மருத்துவ குணங்கள் குறித்து இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். உணவுல சுவையை மட்டுமே கொடுக்க பயன்படுத்தக்கூடிய பொருளாகத்தான் சமையல் அறையில் இருக்கும் தனியா விதைகளை பார்க்குறோம். ஆனால் கொத்தமல்லியாக இருந்தாலும் தனியா விதைகளாக இருந்தாலும் ரெண்டுமே அளவற்ற நன்மைகளை நமக்கு தருது. கொத்தமல்லியை காட்டிலும் கொத்தமல்லி விதைகளான தனியா விதைகள் இன்னும் பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குது. பழுப்பு நிறமாக நறுமணத்தோடு இருக்கும் இவை உடலுக்கு தரும் நன்மைகள் குறித்து பார்க்கலாம். இந்த கொத்தமல்லி விதைகள்ல இருந்து எண்ணெய் தயாரிக்கப்படுது. ஆனால் இது அளவான அளவுல தான் பயன்படுத்த முடியும். தனியா விதைகள் உடலுக்கு குடிக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம். தனியாவில் vitamin A, vitamin C, vitamin K, இரும்புச்சத்து மற்றும் கால்சியம் இருக்குது. ஒரு டீஸ்பூன் தனியாவில் கலோரி 2, புரதம் 1 கிராம், கொழுப்பு 1 கிராம், கார்போஹைட்ரேட் 1 கிராமை விட குறைவான அளவில் தான் இருக்குது. தனியா விதைகள் முறையாக உணவுல சேர்த்துட்டு வந்தால் உடம்புல நாம் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை நம்மளால் எடுக்க முடியும். கொத்தமல்லி விதைகள் ஆக்சிஜனேற்றிகள் உயர்ந்தவை என்று சொல்லலாம். இது ஃப்ரீ ராடிக்கலால் ஏற்படுத்தக்கூடிய செல்லுலார் தேசத்தை தடுக்க செய்யுது. இது உடம்புல அலர்ஜி உண்டாகும் போது அதை எதிர்த்து போராடவும் செய்யுது. கொத்தமல்லி விதைகள் புற்றுநோய் எதிர்ப்பை ஊக்குவிக்க செய்வதாக விலங்குகள் குறித்த ஆய்வுல கண்டறியப்பட்டிருக்குது. கொத்தமல்லி விதைகள் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யக்கூடியது. தனியா டயூரிக் போன்று செயல்படுது. இது உடம்புல இருக்கக்கூடிய சோடியத்தை முற்றிலுமாக வெளியேற்றி உடம்புல இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவி செய்யுதுங்க. ஆரம்ப கட்ட ஆராய்ச்சியில கொத்தமல்லி விதைகள் கெட்ட LDL கொழுப்பை குறைக்க உதவுவதா சொல்றாங்க. மேலும் இது இதய நோயாளிகளின் ஒன்றான பெருந்தமனி தடிப்பு தோல் அலர்ஜி அபாயத்தையும் இது குறைக்குது. மூளையின் ஆரோக்கியத்திற்கும் தனியா விதைகள் உதவுது. பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற பல மூளை வியாதிகள் வீக்கத்தோடு தொடர்பு கொண்டவை. ஸோ அதில் இருந்து விடுதலை பெறுவதற்கும் நாம் தனியா விதைகளை தாராளமான முறையில் பயன்படுத்தலாம். கொத்தமல்லி விதைகள் நினைவுத்திறனை மேம்படுத்துது. இதனால் அல்சைமர் நோய்க்கான அபாயம் குறைவு. இதை அடிக்கடி நாம் எடுத்துக்கிறது மூலமாக நமக்கு திடீர்னு வரக்கூடிய படபடப்பை நம்மளால் குறைச்சு கொள்ள முடியும். கொத்தமல்லி விதைகளில் உள்ள நார்மண்டின் எனும் பொருள் உடம்புல கொழுப்பை கட்டுப்படுத்துது. உடம்புல இருக்கும் கெட்ட கொழுப்புகள் உடலில் சத்துக்கள் சேர விடாமல் தடுக்குது. உடல்ல கொழுப்புகள் அதிகமாக சேர்ந்து விட்டால் கொழுப்பை குறைக்கிறதுக்கு மருத்துவர்களே இதை ரெஃபர் பண்ணுவது உண்டு. அவங்க சிகிச்சை கூடவே சேர்த்து இந்த தனியாவை எடுத்துக்கிட சொல்லுவாங்க. சருமத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்க விரும்புனா நீங்கள் அடிக்கடி தனியா விதைகளை எடுத்துக்கிடலாம். இது சரும தடிப்பு பிரச்சனை, சருமத்தில் வரக்கூடிய முகப்பரு, இன்னும் சிலருக்கு இருக்கக்கூடிய முக வறட்சி மற்றும் இன்னும் சிலருக்கு இருக்கக்கூடிய அதிகமான அளவில் இருக்கும் எண்ணெய் வடிஞ்ச முகம் போன்ற பிரச்சனைகளையும் தடுக்கக்கூடுது. உலர் சருமம், அரிப்பு, புண்கள், வாய்ப்புண் போன்ற பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வு அளிக்கக்கூடியதா இந்த தனியா விதைகள் அமைஞ்சிருக்குதுங்க. கொத்தமல்லி விதை நீரிழிவு எதிர்ப்பு மருந்தாக இது பயன்படுத்தப்படுது. கொத்தமல்லி விதை இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க ஹெல்ப் பண்ணுது. கொத்தமல்லி விதை உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலுடைய அளவை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ராலுடைய அளவை அதிகரிக்க உதவுது. சர்க்கரை நோய் மற்றும் உயர் கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்க கொத்தமல்லி நீரை தினமும் குடிச்சிட்டு வந்தால் ரொம்பவே நல்லது. வெள்ளைப்படுதல் பிரச்சனையினால நீங்கள் கஷ்டப்படுறீங்களா? கொத்தமல்லி விதைகள் வெள்ளைப்படுதல் பிரச்சனையில இருந்து விடுபட உதவும். அதுக்கு கொத்தமல்லி விதைகளை நீரில் முதல் நாள் நைட்டு ஊற வச்சு மறுநாள் காலையில் வடிகட்டி அந்த நீரை வெறும் வயிற்றுல குடிக்கணும். இப்படி ஒரு வார காலமாக தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தால் வெள்ளைப்படுதல் பிரச்சனையில இருந்து முற்றிலுமா நாம் விடுபட முடியும். கொத்தமல்லி விதைகளில் இருக்கக்கூடிய riboflavin, vitamin A, niacin, carotene, folic acid மற்றும் வைட்டமின் சி போன்ற அனைத்துமே ஆன்டி ஆக்சிடென்ட் போன்று செயல்படுது. இந்த விதைகளில் இருக்கக்கூடிய வைட்டமின் கே, கால்சியம் எலும்புகளின் ஆரோக்கியத்தை ரொம்பவே பலப்படுத்துது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தபடியாக கொத்தமல்லி விதைகள் அஜீரண கோளாறுகளில் இருந்து விடுபட உதவுது. இதற்கு கொத்தமல்லி விதைகளில் உள்ள போர்னிபோல் மற்றும் லினாலோன் செரிமான செயல்பாட்டிற்கு உதவும். அதே போல கொத்தமல்லி விதைகளில் உள்ள உட்பொருட்கள் மற்றும் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் வயிற்றுப்போக்கை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை அழிச்சு வயிற்றுப்போக்கு பிரச்சனைகளில் இருந்து நமக்கு ரொம்ப சீக்கிரமான முறையில் சொல்யூஷன் கொடுத்துருது. அஜீரண பிரச்சனைகளில் இருந்து நாம் உடனடியாக விடுபடுவது எப்படின்னா 1.5 கிராம் அளவுக்கு நாம் கொத்தமல்லி விதைகள், அப்படி இல்லைன்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடியை 150 ml தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இறக்கி 15 நிமிஷம் கழித்து அது கூட நாம் தேன் கலந்து வெது வெதுப்பான நிலையில் குடிக்கணும். இப்படி குடிச்சிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இது மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிரும். 6 கிராம் கொத்தமல்லி விதைகளை 500 ml தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இறக்கி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து வெது வெதுப்பான நீரில் நாம் குடிச்சிட்டு வரணும். இப்படி செய்கிறதுனால உடம்புல ஈஸ்ட்ரோஜன் எனும் ஹார்மோன் சீராக்கப்பட்டு மாதவிடாய் சுழற்சி சிறப்பாக நடைபெற ஹெல்ப் பண்ணுது. அதே போல் நைட்டு கொத்தமல்லி விதைகளை ஊற வச்சு மறுநாள் காலையில் அந்த நீரை குடிச்சிட்டு வந்தால் மாதவிடாய் சுழற்சி சீரமைக்கப்படுது. கண் பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குதா அப்படின்னா கொத்தமல்லி விதைகளை நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. இந்த விதைகள் கண் பிரச்சனைகளில் இருந்து விடுவிக்கும். கொத்தமல்லி விதைகளில் உள்ள அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கண்களில் ஏற்படக்கூடிய அரிப்பு, அலர்ஜி மற்றும் கண் சிவத்தல் போன்றவற்றை சரி செய்ய பயன்படுத்தி கொத்தமல்லி விதைகளை நீரில் போட்டு கொதிக்க வச்சு அந்த நீரால் நாம் நம்முடைய கண்களை கழுவணும். இப்படி செய்கிறதுனால இந்த பிரச்சனைகளை எல்லாம் நம்மளால் தடுக்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்த இந்த வீடியோ பதிவு உங்கள் ஒவ்வொருவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் எனேபிள் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.